அனைவருக்கும் பணிவான வணக்கம். kaakumkarangaltrust மற்றும் மாதியோசி குழுமம் வழங்கும் இன்றைய நிகழ்வு பட்டிமன்றம். திரையிசை பாடல்கள் சமுதாயத்தை சீர்படுத்துகிறதா அல்லது சீர்குலைக்கிறதா?
கட் பண்ணிட்டு திரும்பி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
இந்நிகழ்வினுடைய நடுவர் அரசு பள்ளி ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் இந்நமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளருக்கும் சீர்படுத்துகிறதா என்ற நிலையில் உள்ள ஆளுமைகளுக்கும் சீர்குலைக்கிறதா என்ற நிலையில் உள்ள ஆளுமைகள் அனைவருக்கும் எனது பணிவான மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இது
திரை இசை பாடல்கள் சமுதாயத்தை சீர்படுத்துகிறது என்ற கருத்தை நான் முன்வைக்க விளைகின்றேன். பழைய திரைப்படங்களில் பார்க்கின்ற பொழுது அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும் என்ற மிக அழகான வரிகள் என்ன சொல்வதென்றால், ஒரு மனிதன் அந்த மனிதர் போல நாம் வாழ வேண்டும் என்ற எண்ணங்களை தூண்டுகிறது, அவனை நல்வழிப்படுத்துகிறது. அதே போல் அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை என்பது திராவிடம் உடமையடா என்ற உரிமையை நிலைநாட்டக்கூடிய கருத்துக்களை முன்வைக்கின்றது. அதுபோல அமைதியான நதியிலே ஓடும் ஓடம், அந்த பொறுமையான ஒரு சூழ்நிலையில் மனிதன் எவ்வாறு மாறுவது என்பதை கூறுகிறது. அடுத்தது அண்ணன் காட்டிய வழி இது அன்பால் விளைந்த வழி என்பதை தெளிவுபடுத்துகிறது. ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலைமை நமக்கு சொந்தமடா என்ற மிக அற்புதமான வரிகள். அதற்கு அடுத்தாது போல ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சல் ஆடுதம்மா என்று ஒரு சந்தோஷமான நிகழ்வுகளை எடுத்துக் காட்டுகின்றது. ஆலய மணியின் மணியோசையை போல நம் வாழ்க்கையில் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். ஆறு மனமே ஆறு, அது ஆண்டவன் கட்டளை யாரு என்ற மிக அழகான வரிகள். இறைவன் வருவான் அவன் என்றும் நல்வழி தருவான் என்ற கருத்துக்களை வலியுறுத்துகின்றது. இரவும் நிலவும் வளரட்டுமே, இனி நினைவுகள் தொடரட்டுமே என்ற நினைவார்ந்த கருத்துக்களை எடுத்து காட்டுகின்றது. உலகம் பறந்தது பிறந்தது உனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகத்தை ஓடுகின்ற அத்துணை நதிகளும் நமக்காக தான் பிறந்திருக்கின்றது என்ற கருத்துக்களை வலியுறுத்துகின்றது. உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் நீ ஆளாகலாம் என்ற கருத்துக்களை வலியுறுத்து. அதுபோல உன்னால் முடியும் தம்பி தம்பி, உன்னால் முடியும் தம்பி தம்பி என்ற நாம எதையும் சாதிக்க வேண்டிய கருத்துக்களை வலியுறுத்துகின்றது. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உள்ளார் என்பது வல்லவன் வகுத்ததாரா என்ற கர்ணா என்ற இறைவனுடைய கருத்துக்களை வலியுறுத்துகிறது. தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு என்ற மிக அற்புதமான கருத்து. அடு அதற்கு அடுத்ததாக அடுத்ததாக சொல்ல வேண்டும் என்றால், சின்ன பயலே சின்ன பயலே கேதி கேளடா, நான் சொல்ல போற கதை வரும் நாளும் கேளடா இந்த மாதிரி ஒரு சிறியவர்களுக்கு கருத்துக்களை வலியுறுத்துகின்றது. நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாத, பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாத. ஒவ்வொரு மனிதனும் சில நினைவாற்றல்களை தேவையானவற்றை வைத்துக் கொள்ள வேண்டும், தேவையில்லாதவற்றை நீக்கிவிட வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்துகின்றது. மயக்கமா கலக்கமா மனதிலே தயக்கமா என்ற உணர்வுகளை நாம் அவ்வப்போது சில சந்தோஷ உணர்வுகளை பகிரும் பொழுது மனிதனை சீர்படுத்துகின்றது. அதே போல நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே என்ற நல்ல கருத்துக்களை வலியுறுத்துகின்றது. அதே போல ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும் என்ற நல்ல கருத்துக்களையும் வலியுறுத்துகின்றது. ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம் என்ற கருத்துக்களை வலியுறுத்துகிறது. அதுவில் ஒன்று எங்கள் ஜாதியே என்ற ஒற்றுமை உணர்வை எடுத்து காட்டுகின்றது. ஆதலால் இன்றைய காலகட்டத்தில் ஒரு திரையிசை பாடல்கள் சிறப்பாய்ந்த சமுதாயத்தை சீர்திருத்தக்கூடிய வரிகள் நிறைய காணப்படுகின்றன. உதாரணத்துக்கு சீர்குலைக்கக்கூடிய வார்த்தைகள் இருந்தாலும் நாம் வாழ்வில் அன்னப்பறவைகள் பாலும் நீரும் பகுத்தறிந்து உண்ணுவதை போல சமுதாயத்தை சீர்திருத்த கருத்துக்களை மட்டும் ஏற்றுக்கொண்டு நன்னெறி கருத்துக்களை நாம் உள்வாங்கிக் கொண்டு நல்வழிப்படுத்த வேண்டும். திரையிசை பாடல்கள் அனைத்தும் நாம் சீர்திருத்தக்கூடிய கருத்துக்கள் பெரும்பாலானவை காணப்படுகின்றன. சீர்குலைக்கக்கூடிய கருத்துக்கள் ஒன்றிரண்டு வார்த்தைகள் இருப்பினும் ஆனால் மிகுந்தவையாக காணப்படுகிறது. சமூகத்தினுடைய குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவரையும் சீர்படுத்தக்கூடிய நிலைகளிலே வைர வரிகள் காணப்படுகின்றன. இவ்வரிகளால் நிறைய சமுதாயம் சீர்திருத்தம் ஆகின்றது. உதாரண எண்ணற்ற கவிஞர்கள் தன்னுடைய பாடல் வரிகள் மூலமாக பாடப்பட்டிருந்தாலும் ஒரு சில வரிகள் மாற்றங்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்னப்பறவைகள் பகுத்த அன்னப்பறவைகள் போல பகுத்தறிந்து இச்சமுதாயத்தை சீர்திருத்தும் நிச்சயமாக திரையிசை பாடல்கள் சமுதாயத்தை சீர்படுத்தத்தான் தோன்றின. சீர்படுத்தக்கூடிய விஷயத்தை மட்டுமே நாம் அனைவரும் ஏற்றுக்கொண்டு நடக்க வேண்டும். நீங்கள் நல்லதொரு தீர்ப்பு வழங்கி உதவுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இந்நிகழ்விற்கு நல்லதொரு வாய்ப்பளித்துக் கொடுத்த உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு இடம் சார்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி ஐயா, ரொம்ப சிறப்பு. நிறைய பாடல்களை தொகுத்து நீங்கள் இன்னைக்கு பேசுனீங்க, மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய உரை எப்படி இருந்ததுன்னு நம்ம நடுவர் அம்மா சொல்கிறத கேட்கலாமா?
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
அருமையா கிட்டத்தட்ட நீங்க ஒரு இருபது பாட்டுக்கு பாடியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு நாலு வரி கூட நீங்க அழகா ராகமிட்டு கூட பாடியிருக்கலாம். எல்லாமே தத்துவமான கருத்துக்கள், வைர வரிகள் தான். நீங்கள் சொல்லுவது போல வைர வரிகள் தான். ஆறு மனமே ஆறு, அது ஆண்டவன் கட்டளை ஆறு. அருமையா இருக்கும். அதே போல நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா அப்படின்ட்டு அந்த வரிகள் எல்லாம் கேட்க கேட்க இன்றைக்கும் நாம முணுமுணுக்கக்கூடிய பாடல்களாக தேர்வு செய்து அத்தனையும் பட்டியலிட்டு விட்டீர்கள். அருமையாக இருந்தது. மேலும் ரத்தின சுருக்கமாக ஒரு பாடலுக்கு ஒரு வரியாக அப்படி அப்படியே சீர்படுத்துகிறது சீர்படுத்துகிறது. நல்ல வைர வரிகள் தான். அன்னப்பறவை போல பாலை மட்டும் உறிஞ்சி விட்டு செல்வது போல இந்த நல்ல கருத்துக்களை இந்த சமுதாயம் எடுத்துக்கொள்ளட்டும், எடுத்துக்கொண்டு அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறட்டும் என்று அருமையான கருத்துக்களை சொல்லி சென்றீர்கள். நன்றி ஐயா.